இது வந்து ஒரு தனி மனித தவறு தான். அந்த கெமிக்கல் மிக்சிங் அண்ட் ஃபில்லிங் ரூம்ல, கெமிக்கல் மிக்சிங் ஃபில்லிங் ரூம்ல வந்து அந்த காலையில ஒரு 9:15க்கு கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்றப்ப ஏற்பட்ட ஒரு ஃப்ரிக்ஷன்னால ஆயிருக்குன்னு தான் ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன். பட் ஒரு விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம். விரிவான விசாரணைக்கு பிறகுதான் முழு விவரங்கள் தெரிய வரும்.
So have you booked the case in this record?
S, நம்ம இதுல அந்த ஓனர் அண்ட் இருக்க ஃபோர்மேன் மேல we book case. S,
உள்வாடகைக்கு விட்டதா சொல்றாங்களா சார் முறை?
அது விசாரணையில தான் தெரிய வரும். அது இப்ப யார் பேர்ல லைசன்ஸ் கொடுத்துருக்கோமோ அவங்க நடத்துனாங்களா இல்ல வேற யாரு கொடுத்தாங்களான்னு நமக்கு விசாரணையில தெரிய வரும். விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம். வழக்கு பதிவு பண்ணிட்டோம்.
இப்ப இந்த குடும்பத்தினர் சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு வாரம் தான் வந்திருக்கு. பயிற்சி முறையா பயிற்சி இல்லாத அந்த வேலையில புகுத்துறதுனால அந்த விபத்து ஏற்பட்டிருக்கும்.
நம்ம எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்து தான் நம்ம வந்து அவங்க வேலையில எடுக்கணும்.
ம் ம்
குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஃபோர்மேன், மேனேஜர்ஸ் எல்லாத்துக்குமே பயிற்சி கட்டாயம்.
ம்
பயிற்சி இல்லாம அவங்க வந்து ஃபேக்டரியில ரன் பண்ணக்கூடாது.
ம் ம்
இதுல ஒரு வாரம் தான் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க முறையான பயிற்சி கொடுத்துட்டு அந்த தொழிலாளர்களை பயன்படுத்தியிருக்காங்களா இல்லையான்றத விசாரணையில தெரியும்.
ம்.
இதெல்லாம் அடிப்படையில் அவங்க மேல குற்ற வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுப்போம்.